வணக்கம். மருதமலர் உறவுகள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும், எண்ணற்ற தேவேந்திரகுல சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, ஆணையிட்டே சுட்டெரித்தாலும் அழியாத இனம், ஆணைகட்டி போரடித்த ஆளுமை குணம், பசியென்று வந்த இவ் உயிரினங்களுக்கெல்லாம் உணவு தந்த உத்தம குணம், மருத நிலத்தில் மல்லராய் மன்னராய் சேர சோழ பாண்டிய தேவேந்திரர்களாய் மூவேந்திர வழிவந்த தேவேந்திர குலம் சில நூறு வருடங்களுக்கு முன்னால் வடுகர்களின் வஞ்சனையால் சூழ்ச்சியால் நம் சமூகத்தின் அரசுடைமை சிதைக்கப்பட்டு, நம் சமூகத்தின் நில உடைமை பறிக்கப்பட்டு, திட்டமிட்டு நம் சமூகம் வஞ்சிக்கப்பட்ட போது, இன்னும் குறிப்பாக ஒரு சில சமூக தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் திட்டமிட்டு நம் சமூகத்தை மிக ஒரு குறுகிய சிந்தனைக்குள் தள்ளிவிட வேண்டும் என்று திட்டமிட்ட போது, எடுத்துக்காட்டுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆலய பிரவேசம் செய்ய முற்பட்ட போது, அந்த ஆலய பிரவேசத்தில் இந்த தேவேந்திர குலத்தையும் இணைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்திவிட்டால் இந்த தேவேந்திர குல சமூகம் ஒரு இழிவான சமூகம் என்று நாம் முத்திரை குத்திவிடலாம் என்று எண்ணிய போது, அந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டையாய் என் சமூகம் வீரமிகு சமூகம், விவேகமுள்ள சமூகம், ஆட்சி முறை கொண்ட சமூகம், மன்னராய் ஆண்ட சமூகம், மருத நிலத்தை உருவாக்கிய சமூகம், இந்த மக்களுக்கு மறுமலர்ச்சியை கற்றுக் கொடுத்த சமூகம், மானுட மக்களுக்கு இந்த மனித குலத்திற்கு மானுடத்தை கற்றுத்தந்த சமூகம், என் சமூகம் ஆலய பிரவேசத்திற்கு யார் அழைப்பது? நான் மன்னர், நான் மன்னர் இனம், என்னை ஏன் இந்த ஆலய பிரவேசத்தில் அழைக்கிறீர்கள் என்று என் இனம் கலந்து கொள்ளாது என்று குரல் கொடுத்த வீர திருமகன் தென்பாண்டி தேசத்தில் தேவேந்திரகுல மக்களின் வரலாற்றுகளையும் வீரத்தையும் பிரதிபலிக்கும் விதமாக சிவப்பு பச்சை வர்ண கொடியை நம் சமூகத்திற்காக உருவாக்கிய செந்தமிழன் தன் சமூகத்திற்காக தன் நிலங்களை விற்று பொதுக்கூட்டம் நடத்திய உத்தம தலைவர் பாலசுந்தரராஜர் அவர்களின் இந்த நினைவு தினத்தை ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகமும் தியாகி தேசிய தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களின் குருபூசைக்கு இணையாக இதையும் நாம் கட்டாயம் இனி வரும் காலங்களில் எடுத்து சிறப்பாக வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று மருதமலர் உறவுகள் உங்களை வலியுறுத்துகிறது. மேலும் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் பல வெற்றிக்கு துணையாக நின்ற பெருமாள் பீட்டர் ஐயா அவர்களும் தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜர் அவர்களும் நம் சமூகத்தின் முன்னோடிகள் மட்டுமல்ல, முதல் படிகள், வெற்றியின் அடையாளங்கள், வீரத்தின் சின்னங்கள். இப்படி எண்ணற்ற நம் சமூக தலைவர்களை ஒருபோதும் நாம் இனி மறந்துவிடக்கூடாது. இனி வரும் காலங்களில் வரலாற்று மிக்க இந்த சமூகம் நம் வரலாற்றுகளை எடுத்துரைப்பது ஒவ்வொரு தேவேந்திரர்களின் எண்ணற்ற செயலாக தன் மனதில் எண்ணிக்கொண்டு இனி வரும் காலங்களில் நம்ம வரலாற்று நிகழ்வுகளை நம் இல்லத்தில் கடைபிடித்து திருவிழாக்களை வழிநடத்தி நம் வரலாற்றுகளை மாற்று சமூகத்திற்கு பிரதிபலித்து தானும் அறிந்து கொண்டு நம் சமூகத்தின் பெருமையை நிலைநாட்ட அனைவரும் இணைந்து ஒரு குடையின் கீழ் செயல்பட வேண்டும் என மருதமலர் உறவுகள் உங்களை வலியுறுத்திக் கொள்கிறது. மாவீரர், சிந்தனையாளர், சமூக பற்றாளர், வீரமிகு தென்பாண்டி சிங்கம் ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜர் அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாகவும் எண்ணற்ற தேவேந்திரர்களின் சார்பாகவும் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவாளர் கரிகால் சோழமல்லர். வணக்கம்.